இந்த இனிய புதிய மாதத்திலே இயேசு கிறிஸ்து நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் மாதத்திலே உங்களை வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய அடியானாய் கர்த்தர் இந்த மாதத்திலே பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் நாலு பதினேழு, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்த ஒருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாத இருக்கிறவர்களைப் போல் அழைக்கிறமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லோருக்கும் தகப்பனானான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த வசனத்திலே குறிப்பாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி என்ன என்றால், இல்லாதவைகளை இருக்கிறவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவமாய் இருக்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன். இந்த மாதத்தில் தேவன் நமக்கு இரட்சகராக அல்ல, தேவன் நமக்கு ஒரு பரிகாரியாக மட்டுமல்ல, தேவன் நமக்கு ஒரு ஆண்டவராக மட்டுமல்ல, தேவன் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அடிப்படை அழைப்புகள் உங்களுக்கு தெரியும், நான் அதை குறித்து பேசவில்லை. அடிப்படை அழைப்புகள் என்ன? பரிசுத்தமாக இருக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார், துதிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார், பாடுகளை அனுபவிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார், நன்மை செய்து தீமையை அனுபவிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். என்ன இதெல்லாம் நாம் அடிப்படை சத்தியங்கள், இதெல்லாம் ஆரம்ப கால சத்தியங்கள். எப்பொழுது சபை விருத்தி அடைந்து கொண்டு வருகிறது. இப்பொழுது ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளுக்குள்ளாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் சிந்தையை செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ராஜ்யத்தின் கோட்பாடுகள், கிங்டம் பிரின்சிபல்ஸ், இதற்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது என்ன நடக்கிறது? தேவனுடைய இந்த வசனம் எல்லாரும் உரிமை பாராட்டலாம், எல்லாரும் விசுவாசிக்கலாம், ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது கிரியை செய்யுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் வசனங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. சில காரியங்களை நீங்கள் செய்தாலே சில ஆசீர்வாதங்கள் உங்களை பின்தொடரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நாம கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட ஒரு புது சிருஷ்டி, அதிலே மறுதளிக்க முடியாத உண்மை. கர்த்தர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார், ஒரு மனிதனாக பூமியிலே உருவாக்கினார், தாயின் கருவிலே கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் தேவனை தெரிந்து கொள்ளுகிற காலத்திலிருந்து என்ன நடக்கிறது என்று கேட்டால், அன்றிலிருந்து நாம் புது சிருஷ்டியாய் காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதுமை காணப்படுகிறது, ஒரு புதிய திருப்பு முனை காணப்படுகிறது. அப்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார் என்றால் எதற்கு அழைக்கிறார் என்பதை காட்டிலும் இல்லாதவைகளை இருக்கிறவர்களைப் போல அழைக்கிறார். மனுஷனுக்கு தேவனுக்கு இருக்கிற வித்தியாசம். ஆனால் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், பரிசுத்தமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், துதிக்கும் துதியை செலுத்தும்படியாக துதிக்கும்படியாய் கர்த்தர் அழைத்திருக்கிறார், பாடுகளை அனுபவிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார், தீமையை சகிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆனால் இந்த அடிப்படை அழைப்புகளுக்குள்ளெல்லாம் ஜனங்கள் காணப்படாம பரண அழைப்புக்கு நேரே ஜனங்கள் வருவாங்க. நான் என்ன காரியம் செய்ய சித்தமா இருக்கிறீர்? சவுலாய் இருந்த பொழுது பவுல் கேட்டதை போல கேட்பாங்க. இந்த காலை வேளையில எப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தர் அழைக்கிறார்?
எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அழைக்கிறவர்கள் காணப்பட வேண்டும்? இதுதான் ராஜ்யத்தினுடைய சிந்தை. ராஜ்யத்தினுடைய சிந்தையில் முதல் நீங்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். யாரை கர்த்தர் அழைக்கிறார், எப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தர் அழைக்கிறார், அவருடைய தெரிந்து கொள்ளுதல் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில நிலுவைக்குள் வரப்போகிறது. கர்த்தர் உங்களை தாயின் கர்ப்பத்திலிருந்தே தெரிந்திருக்கிறார். மறுக்க முடியாத, மறுதளிக்க முடியாத காரியம். தேவன் தெரிந்து கொள்ளாமல் கர்த்தரிடத்தில் ஒரு மனுஷன் இவ்வளவு தூரமாய் வர முடியாது. ஆனால் வந்த ஜனங்கள் நிலைத்திருக்க முடியவில்லையே, அதுதான் இங்க காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்திலே காணப்பட வேண்டிய ஒரு மனுஷன் எந்த இடத்துல காணப்படுகிறான் என்று கேட்டால் வனாந்தரத்திலே காணப்படுகிறான். என்னோட திருப்பி கொள்ளுங்கள், ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம். என்ன, வனாந்தரத்தில் காண காணப்பட்டு கொண்டிருக்கிறான். கர்த்தர் சாமுவேல் என்ற ஒரு மனுஷனை எழுப்புகிறார். அழைக்கப்பட்டவர்கள் இல்லாதவர்களை இருக்கிற போல் அழைக்கிற கர்த்தர் அழைக்கப்படுகிற ஜனங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இவர்கள் ஒரு முகவரி கூட இல்லாத ஒரு ஜனங்க. வாடகை வீடு சொந்த வீடு என்பதுக்காக சொல்லலை, இவர்கள் வாழ்க்கையில தள்ளப்பட்ட கல்லாய் காணப்படுகிறாங்க. தள்ளப்பட்ட கல் என்று சொன்னா ஈசாய்க்கு பல பிள்ளைகள் இருக்கிறாங்க. என்ன, ஆனால் அந்த மனுஷன் ஈசாக்கி ஈசாயினுடைய பல பிள்ளைகள் இருந்தாலும் கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் யார் மீது வருகிறது என்று கேட்டால் தாவீதின் மீது இருக்கிறது. இப்பொழுது கர்த்தர் சொல்லுகின்றார், ஒன்றாவது ப ஒன்று சாமுவேல் பதினாறு பத்துல இந்த இடத்துல இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். ஈசாயை அந்த சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்கள் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி, உன் பிள்ளைகள் இவ்வளவு தானா என்று ஈசாய் கேட்டான். பிரியமான தேவனுடைய ஜனமே, எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் இன்று காணப்பட்டு கொண்டிருக்க கூடும். அன்று போல் இன்று என்னிடத்தில் யாரும் பழகவில்லை, அன்று போல் என்னுடைய வாழ்க்கையில இன்று யாரும் இல்லை. உண்டு உறங்கின ஜனங்க இன்று குதிகால தூக்கி கொண்டிருக்கிறாங்க. என்னோடு கூட சிநேகமாக இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது என்னை பகைக்கிறாங்க, காரணமே இல்லாம பகைக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உன்னை தெரிந்து கொள்ளப்பட்ட வேலை வந்திருக்கிறது. கர்த்தர் உன்னிடத்துல மகிமைப்படுகிற வேலை வந்திருக்கிறது. எல்லாருடைய சிந்தைக்கும் உங்களை தூரமாக்கி இருக்கிறார். நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஒரு தவறும் செய்யவில்லையே. தவறு நீங்கள் செய்தீர்கள் என்று நான் சொல்லவில்லை. தேவனுடைய நடத்துதலை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மனுஷனை கர்த்தர் அழைக்கிறாரோ அந்த மனுஷனை கர்த்தர் பிரித்தெடுக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. எப்படி நீங்க கூட்டி கழித்து பார்த்தாலும் இதான் வாழ்க்கையில சகஜமான காரியம். நீங்கள் எவ்வளோ பெரிய அலுவல் பொறுத்தவர்களாக இருந்தாலும் கர்த்தருடைய அழைக்கப்படுகிற அந்த வேலை, கர்த்தரை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது கர்த்தருடைய வேலை வருகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அதற்கு முன்பு வர இந்த மனுஷனுடைய தோடு கூட மட்டும் கர்த்தருடைய வேலை இருக்கும், செய்கை இருக்கும். அந்த மனுஷனை கர்த்தர் உடைக்கின்றார். அழைக்கிற மனுஷன் உடைக்கப்படுகிறான். எப்படி உடைக்கப்படுகிறான் என்றால், அழிக்கிற தேவன் நம் தேவன் அல்ல, சமாதானத்தின் தேவன்.
இந்த ஜனங்களால் அவன் புறக்கணிக்கப்படுகிறான். கனப்படுத்தப்பட வேண்டிய இட விதத்தில் கனப்படுத்தவில்லை, அங்கீகரிக்கப்பட வேண்டிய விதத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த மனுஷனை கொண்டு போய் வனாந்திரத்திலே தகப்பனுடைய அனுமதியின் விலை வனாந்திரத்திலே நடத்தப்படுகிறான். வனாந்திரத்திலே கொஞ்சம் ஆடுகள் இருக்கிறது. அந்த வனாந்திரத்திலே கொஞ்சம் ஆடுகளை பார்ப்பதற்கும் தாவீதை வேவு பார்ப்பதற்கும் கொஞ்சம் மேய்ப்பர்கள் இருக்கிறாங்க. இது எல்லாம் ஈசாய் ஒரு நல்ல ஒரு செல்ல பின்னணியிலே காணப்பட்டாலும் ஒரு பிள்ளை மட்டும் வனாந்திரத்தில் இருக்கிறது. என் தகப்பனுடைய போஷாக்கு வேற, என் தகப்பனுடைய பின்னணி வேற, அவருடைய கரத்தின் கிரியைகள் எல்லாம் வேற. ஆனால் நான் இன்று இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். இது ஊழியத்துக்கு அழைப்பை குறித்து நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிற அழைப்பு. தேவனுடைய ராஜ்யத்தின் கோட்பாடு என்று சொன்னால், நீங்க தேவ சமூகத்துல ஒரு பிரதிநிதியாய் காணப்படுகிற பொழுது பரலோகத்தினுடைய கோட்பாடுகள், தேவ ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளை கற்றறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று யார் கேட்டாலும் நீங்கள் அசைக்கப்பட்டு போகாத வண்ணம் நல்ல உறுதியான மனநிலையோடு பதில் சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த செய்தி உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் வந்து கொண்டிருக்கிறது. தேவன் என்னை அழைத்திருக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனா உங்களுடைய பாடுகள் நிறைந்த வாழ்க்கை எதற்கு? வனாந்திரத்துல கர்த்தர் உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறார். வனாந்தரத்துல நீங்கள் ஜெயிக்க வேண்டியது இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயித்து ஜெயம் எடுத்து நிரூபிக்க வேண்டியதா இருக்கிறது. பரலோகம் உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் வாழ்க்கையிலே உயர்ந்த அந்தஸ்துக்கு போவதற்கு பலர் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல வழியிலும் செய்கிறாங்க, குறுக்கு வழியிலும் செய்கிறாங்க. ஆனா போய் சேர வேண்டிய மார்க்கத்துல போய் சேர்ந்தவர்களை போய் கேட்டால் நான் ஏன் வந்தேன் என்று தெரியவில்லைன்னு சொல்லுவாங்க. என் வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா பல பிரபலியங்கள் மரணம் வித்தியாசமா இருக்கும். ஒன்று அடித்து கொன்று விட்டுக்கிறாங்க கூட இருக்கிறவங்களே, இல்லைன்னா அவங்க மாய்த்து கொள்ளுகிறாங்க. அந்த மர்மமான உரையில மரணம் சம்பவித்தாலும் அது தலைப்பு செய்தியிலே வருகிறது. அதன் பிறகு அதை குறித்து யாரும் கண்டுகொள்ளுகிறது இல்லை. அவனவன் வேலையை பார்க்கிறான். மறுநாள் வேற நியூஸ் வருகிறது, வேற செய்தி வருகிறது, அதில் கவனம் செலுத்த ஆரம்பித்து விடுகிறாங்க. ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், இந்த இடத்துல தேவன் அழைக்கிறதற்கும் மனுஷர்கள் தன் சுய பலத்தினாலே மேலே வர நினைக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த இடத்துல கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்றால் என்னை வனாந்தரத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். வனாந்தரத்திலே நீ ஜெயம் எடுக்க வேண்டிய ஒரு பகுதியாய் உன் வாழ்க்கை காணப்படுகிறது. வனாந்தரத்திலே ஆறுகளை அவாந்தர வழிகளையும் உண்டாக்குற தேவன். ஆனால் இந்த இடத்துல ஆறுகளும் இல்லை, ஒரு வழிகளும் திறக்கப்படவில்லை. வனாந்தரம், வனாந்தரம், வனாந்தரம். எத்தனை ஆண்டுகள் வனாந்தரம்? நீ ஜெயிக்கிற வர வனாந்தரம். நான் யாரு ஜெயிக்க வேண்டும்? இந்த இடத்துல தாவீது என்ன நடக்கிறது என்று பார்த்தால், இது யாரிடத்திலும் சொல்ல முடியாத ஒரு ஜெயம். என்ன இது போய் தகப்பனிடத்திலும் சொல்ல முடியவில்லை, தாயினிடத்திலும் சொல்ல, தாய் இல்லை, தகப்பனிடத்திலோ வீ தகப்பன் வீட்டாரிடத்திலோ யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஒரு கரடி வந்தது, ஒரு சிங்கம் வந்ததுன்னு சொன்னா, அட போயா வேலையை பார், சிங்கம் வரத்தான் செய்யும், கரடி நீ சாவலியா போ, உயிரோட தானே இருக்க. எதுவுமே உங்களை மெச்சிக்கொள்ளுகிற சூழ்நிலை இருக்காது. உங்களுடைய கடினமான உழைப்பு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பிரயாசம் அனைத்தும் அசட்டை பண்ணப்படும். யாரால? குடும்ப அங்கத்தினரால.
நீங்கள் என்ன அப்படி செஞ்சிட்டீங்க, நீங்கள் என்ன அப்படி சாதிச்சிட்டீங்க, யார் யாரோ என்னென்னமோ செய்கிறாங்க, இப்படி வரும் சிலர். சிலது என்னவென்று கேட்டால் அந்த புகழ்ச்சியை கூட இந்த மனுஷன் எதிர்பார்க்கவில்லை. இதெல்லாம் தான் மனசுக்குள்ளே வைத்திருக்கிறான். உன்னுடைய வனாந்தரமான சூழ்நிலையை சில பேர் போய் எல்லார்ட்டையும் சொல்லி அழுதுருவாங்க. நான் என்ன சொல்லுகிறேன், நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் கோட்பாடுக்குள்ளே வருகிற நீங்க வனாந்திரமும் மற்றவர்களுக்கு அது வனாந்திரம். எப்படி வாழுகிறீங்க? எல்லா பெண்களும் சொல்லுவாங்க, இந்த மனுஷன்ட்ட நானை தொட்டு வாழ்றேன், வேற யாரும் வாழ மாட்டாங்கன்னுவாங்க. பெண்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். சண்டையில சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சமரச பேச்சுவார்த்தையில சொல்லுவாங்க. எப்படியாவது இது வாயில உச்சரிக்காத ஒரு பெண்களும் இருக்க மாட்டாங்க. நானை தொட்டு வாழ்றேன், வேற யாரா இருந்தாலும் வாழ முடியாது. இதெல்லாம் ராஜ்யத்தின் கோட்பாடுகளுக்கு உட்பட்ட காரியங்கள் அல்ல. நீங்க வாயில எப்படி சொல்லுகிறீர்களோ அது அப்படியே பலிக்கும். நீங்க சொன்னா அது அந்த மனுஷன் அப்படியே வக்கர புத்தி கொண்டவனா கடைசி வரைக்கும் இருப்பான். அது சில பேர் விசுவாசமா உறுதியாக அறிக்கையிடுவாங்க, இந்த மனுஷன் திருந்த மாட்டான், திருந்தவே மாட்டான், இந்த மனுஷன் சாகர் வரைக்கும் எப்படி தான் இருப்பான், அவன் அப்படியே தான் இருப்பான். உன் வாயின் பலனினால நீ திருப்தி அடைகிறாய். நல்ல வார்த்தைகளை பேசுங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியில கர்த்தர் உனக்கு வழிகளை திறக்க வல்லவராய் இருக்கிறார். ஆனால் வனாந்தரத்திலே நான் எதற்கு இருக்க வேண்டும்? வனாந்தரத்திலே ஜபம் கூட கேட்கப்படாததை போல் இருக்கும். வனாந்திரம் என்றால் என்ன? எல்லாவற்றுக்கும் தட்டுப்பாடு. அது கர்த்தரா பார்த்து கொடுக்கிறது தான். எதுவாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் தான் கிடைக்கிறது. அது வரைக்கும் கிடைக்கிறதே சந்தோஷப்படுங்க. இது இப்படியே போய்க்கொண்டு தான் வாழ்க்கை எப்படி தான் முடியும்? நான் சொல்லுகிறேன், வனாந்தரத்திலே நீ ஜெயித்தாக வேண்டும். மனா வனாந்தரத்திலே கடந்து சென்றது தாவீது மட்டுமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மத்தேயு நான்காவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது. மூணாவது அதிகாரத்தில் கடைசி பகுதியில் வாசித்தீங்கன்னா அவர் ஞானஸ்நானம் எடுக்கிறார், அபிஷேகம் இற கட்டளையிடப்படுகிறது, புறாவின் வழியில தேவாவியானவர் இறங்குகிறார். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருடைய வாழ்க்கையில பார்த்தால் அடுத்த கட்டம் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு. இப்பொழுது அடுத்த கட்டம் எங்கன்னு கேட்டால் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு நடத்தப்படுகிறார். வனாந்தரம் என்று சொன்னால் உங்கள் சரீர தேவைகளுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி வரும். இந்த மாதத்திலே கேள்விக்குறி வரும் என்று சொல்லவில்லை. இந்த மாதத்தில் அந்த வனாந்தரத்தினுடைய நாட்கள் உனக்கு முடிய அடைகிறது என்று நான் சொல்ல வருகிறேன். இதுவரை அவன் என்ன செய்கிறான்? கிருபையிலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறான். அபிஷேகம் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த கிருபையினாலும் சத்தியத்தினாலும் என்ன நடக்கிறது என்று கேட்டால் அந்த வனாந்தரத்தில் அவன் ஜெயம் எடுக்கிறவனா காணப்படுகிறான். புதிய ஏற்பாட்டில் நீங்க பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய அபிஷேகம் வனாந்தரத்தில் சோதிக்கப்படுகிறது. அபிஷேகம் சோதிக்கப்படுகிறது. அந்த அபிஷேகம் மாம்சத்தில் அவர் வந்திருக்கிறார் இல்லையா? அந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மனுஷன் கடந்து செல்கிற சோதனை அவருக்கு காணப்படுகிறது. மத்தேயு நாலாவது அதிகாரம் சொல்லுகிறது, அவருக்கு பசி உண்டாயிருக்கிறது.
என்ன அவருக்கு பசிக்கும் என்ற ஒரு சூழ்நிலை, சரீரம் பசிக்கும் என்பதை பிசாசு அறிந்திருக்கிறான். இந்த கற்களை எல்லாம் அப்பங்களா மாற்றும்படி செய்யும். நீ தேவனுடைய குமாரனே ஆனா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், நீ தேவனுடைய குமாரனே ஆனால். அந்த ஸ்தானத்துக்கு எப்பொழுதுமே ஒரு கேள்விக்குறி வருகிறது. இப்போ அநேகருடைய ஜெபத்துக்கு, ஆண்டவரே உண்மையிலே என்னை நேசிக்கிறீரா, நான் உம்முடைய பிள்ளை தானா, நீ என்னை மறந்து விட்டீரா? இந்த சங்கதிகள்லாம் எங்கே நடக்கும் என்று கேட்டால், நாம தரிக்கப்பட்ட ஜனங்க, ஆலயத்துக்கு போக்குவரத்தமாக இருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில இந்த கேள்விகள்லாம் வரும். ஆனால் ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள், தேவராஜ்யத்தின் கோட்பாடுகளுக்குள் வருகிற ஜனங்க, உங்களுக்கு சிரமம் தெரிய வேண்டும். இல்லை, நான் ஜெயிப்பதற்காகத்தான் வனாந்தரத்தில் இருக்கிறேன். அந்த ஜெயம் இன்று எடுத்தால் நாளை நான் விடுதலை. அந்த ஜெயம் எடுக்கிற வரை இந்த வனாந்தரம் இருக்கும். என்ன இதுக்கு பொருத்தனையோ இதுக்கு பொருளாதாரமையோ நீங்கள் எது செய்தாலும் இது